வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். இன்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களின் 37வது நினைவு நாள். அவர் மறைந்து 37 ஆண்டுகள் ஆன பின்பும் மக்களின் மனதில் மறையாமல் அன்புக்குரியவராக வாழ்ந்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றும் அவருடைய நினைவிடத்துக்கு போகும் மக்கள் நிறைய பேர் அவருடைய சமாதி மேல் சாஞ்சிக்கிட்டு அழுகிறத பார்க்கலாம். திரு MGR அவர்களை யாராவது குறை சொன்னால் இப்பொழுதும் அவருடைய ரசிகர்களுக்கு கோபம் வந்துவிடும். அந்த அளவுக்கு அவர் மீது பற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று அவர் பாடிய பாடல் போலவே இன்றளவும் அவர் இறந்த பின்பும் அவர் பெயரை மக்கள் இத்தனை ஆண்டுகள் ஆன பின்பும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் என்று பாடினார். அதேபோல் அவர் முதலமைச்சர் ஆன பிறகும் பணிவோடு தான் வாழ்ந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்னு அவர் பாடிய பாடலைப் போலவே ஏழைகளுக்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். அவர் ஆட்சியில் இருந்த 10 ஆண்டுகளும் ஏழை மக்களின் நலனுக்காகவே ஆட்சி செய்தார். அவருக்கு பிள்ளைகள் இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் உள்ளவர்களை தன் பிள்ளைகளாகவும் உடன் பிறந்த சகோதரனாகவும் எல்லா பெண்களையும் தன் தாயாகவும் பார்த்து கொண்டார். அவருடைய அன்பு, பாசம், பரிவு எல்லாம் உண்மையானது. இப்பொழுது உள்ள தலைவர்களைப் போல ஓட்டுக்காக மக்களை ஏமாற்றாதவர். எதற்காகவும் எப்பொழுதும் மக்களை ஏமாற்றாதவர் திரு MGR அவர்கள். திரு MGR அவர்களை மலையாளி என்று அவரை பிடிக்காத சில பேர் சொன்னபோது கூட அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. தன்மேல் அன்பாக இருக்கும் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தன் உயிர் உள்ளவரை செயல்பட்டு கொண்டு இருந்தவர் திரு MGR அவர்கள். அவருக்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் அவர் நினைத்திருந்தால் அவருடைய அண்ணன் மகன்களை அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவர் யாரையும் அரசியலுக்கு ஈடுபடுத்தவில்லை. அவருடைய அண்ணன் மகன்கள் சொந்த வீடு கூட இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பதாக சொல்கிறார்கள். அவர் நினைத்திருந்தால் அவருடைய உறவினர்களுக்கு பதவி கொடுத்திருக்கலாம். அப்படியெல்லாம் அவர் செய்யவில்லை. மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே மனதில் நினைத்து வாழ்ந்தவர் திரு MGR அவர்கள்.
அவர் செய்த சாதனையில் சத்துணவு திட்டம் பெரிய சாதனை திட்டம். வெறும் பசியை போக்குகிற திட்டம் மட்டுமில்லை. அந்த திட்டத்தின் மூலம் ஏழை குழந்தைகளின் வயிறு மட்டும் நிறையவில்லை, அவர்களுக்குள் கல்வி அறிவும் நிறைந்தது. இதன் மூலம் அடிப்படை கல்வி பெற்ற பிள்ளைகள் உயர்கல்வியும் பெற வேண்டும் என்ற நோக்கில் அண்ணா பல்கலைக்கழகம் அமைத்தார் திரு MGR அவர்கள். மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த திரு MGR அவர்களை கிட்டத்தட்ட எல்லா கட்சியினரும் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். இன்றும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.